ஆடு மாடுகளுக்கு தண்ணீர் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் எம்.எல்.ஏ அய்யப்பன் மனு அளித்துள்ளார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகாவிற்கு உட்பட்ட 58 கிராம விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அமைக்கப்பட்ட 58 கால்வாயில் தண்ணீர் திறக்க கோரி உசிலம்பட்டி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அய்யப்பன் தலைமையில் விவசாயிகள், விவசாய சங்கத்தை சேர்ந்தவர்கள் என 50க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக மக்கள் குறைதீர்வு முகாமில் கோரிக்கை மனு அளித்தனர். வைகை அணையின் நீர்மட்டம் 65 அடி கொள்ளளவை எட்டும் போது 58 கால்வாய் பாசனத்திற்கு தண்ணீர் திறக்க அரசாணை வெளியிட வேண்டும் எனவும் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். இதே கோரிக்கையை முன்வைத்து சட்டமன்றத்தில் நான் பலமுறை பேசியுள்ளதாகவும், ஆனால் இதுவரை எங்களது கோரிக்கைக்கு அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிவித்த சட்டமன்ற உறுப்பினர் உசிலம்பட்டி விவசாயிகள் மற்றும் மக்களின் நலனுக்காக 58 கால்வாய் தண்ணீர் திறப்பது சம்பந்தமான அரசாணையை வெளியிடக் கோரி தமிழக முதல்வரை விவசாய சங்க நிர்வாகிகளுடன் சந்திக்க உள்ளதாக தெரிவித்தார். மேலும் பாசனத்திற்கு தண்ணீர் திறக்காததால் நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக குறைந்து உசிலம்பட்டி பகுதி மக்கள் குடிநீருக்காக மிகுந்த சிரமங்களை சந்திப்பதாக எம்.எல்.ஏ அய்யப்பன் தெரிவித்துள்ளார்.
58 கிராம கால்வாய் திட்டத்தை கொண்டு வந்தது, அதில் எதுவும் மாற்றம் இல்லை. ஆனால் அது முழு வடிவத்துக்கு வந்தது புரட்சித் தலைவி அம்மா அரசில் முழு வடிவத்துக்கு கொண்டு வந்து சோதனை ஓட்டங்களாக 2019, 2020 ஆகிய காலகட்டத்தில் சோதனை ஓட்டங்களாக தண்ணீர் திறக்கப்பட்டது. அதற்கு பிறகு மழை பெய்தது. கடந்த 3 ஆண்டுகளாக இந்த ஆட்சியிலும் தண்ணீர் திறக்கப்பட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு 58 கிராம கால்வாயில் ஒரு சொட்டு தண்ணி கூட திறக்கவில்லை. 66 அடி வரைக்கும் தண்ணீர் ஏற்றி வைப்பார்கள். திடீரென்று ஆற்றில் திறந்து விட்டு விடுவார்கள். இந்த மாதிரி 3-4 முறை கடந்த ஆண்டு இந்த நிகழ்வுகள் ஏற்பட்டது. ஒரு சொட்டு தண்ணீர் கூட திறந்து விடவில்லை. தற்பொழுது குடி தண்ணீருக்கும் ஆடு மாடுகள் குடிப்பதற்கும் தண்ணீர் கிடைக்காத சூழ்நிலை. ஏற்கனவே 1000 அடி போர் போட்டால் தான் நீர்மட்டத்தை நிலத்தடி நீர் கிடைக்கும். அந்த சூழ்நிலையில் கடந்த 3 ஆண்டுகளாக நிலத்தடி நீர்மட்டம் கூடி மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருந்தது. இப்படிப்பட்ட காலத்தில் கடந்த ஆண்டு தண்ணீர் திறக்காததால் மறுபடியும் நிலத்தடி நீர் மட்டம் கீழே போய்விட்டது. அந்த நோக்கத்தில் தான் இந்த விவசாயிகள் அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும். 58 கால்வாய் எதுக்காக உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்ற எண்ணத்தில் 58 கால்வாய் விவசாயிகளும் விவசாய நிர்வாகிகள் 58 கால்வா கிராம விவசாய சங்க நிர்வாகிகளும் நாங்களும் அண்ணன் ஓபிஎஸ் தொண்டர்களும் இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவரை அணுகி கால்வாயில் தண்ணீர் திறக்குவதற்கு கோரிக்கை வைக்க வந்துள்ளோம். அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு கண்டிப்பாக 67 அடியை தாண்டி 68 அடியை நோக்கி வைகை அணை பெருகி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் எங்கள் 58 கால்வாய்க்கு தண்ணீர் உடனடியாக திறந்துவிட்டு அந்த 58 கால்வாய் கிராம பொதுமக்களுக்கு விவசாய